வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிப்ஸ் தான், அதாவது குக்கிங் டிப்ஸு. இன்றைக்கி அந்த ரெசிபியும் இல்லை, அதுக்கு என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து நம்ம முட்டை வேக வைக்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துட்டு வேக வைக்கும் போது அந்த முட்டை வந்து விரிசல் இல்லாமல் இருக்கும். இப்போ முட்டை உரிக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஸ்பூன் எடுத்துகிட்டு ஃபுல்லாக நல்லா தட்டிக்கோங்க. நல்லா நொறுக்கிக்கோங்க. நொறுக்கிட்டு நம்ம கொஞ்சமாக அப்படி பீல் பண்ணாலே நல்லா அழகாக நமக்கு தோல் உரிகிற மாதிரி அழகாகவே உறிஞ்சி வந்துடும். இதுக்கு நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க முட்டை உரிக்கிறதுக்கு. பார்த்திங்கன்னா அழகாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு டிப் இருக்குது. அதாவது மேலேயும் கீழேயும் நல்லா உடச்சிக்கோங்க. ஓட்டை முட்டை ஓடை உடச்சிட்டு மேலே கொஞ்சமாக பீல் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ஸ்பூனை நம்ம முட்டை ஓடு உள்ளேயே நம்ம லைட்டாக விட்டு பொறுமையாக கொஞ்சமாக நீங்கள் நகட்டி நகட்டி நீங்கள் எடுத்திங்கன்னா அழகாக நமக்கு உறிஞ்சி வந்துடும். முட்டையில் ஒரு கீறல் கூட இருக்காது. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. இப்போ பாருங்கள், இதுலேயும் ஒரு கீறலும் இல்லை. நெக்ஸ்ட்டு ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணோன்னா நல்லா எல்லா பக்கமும் நல்லா நொறுக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா நொறுக்கிட்டு பாருங்கள், நல்லா நொறுங்கிடுச்சு. இப்போது நம்ம கையிலே கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணோன்னா இப்போ மேலே கொஞ்சமாக நம்ம எடுத்துட்டு எடுத்துட்டு பின்பக்கமாக இருந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளினாலே நமக்கு அழகாக வந்து விழுந்துடுச்சு பாருங்கள், சூப்பராக. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா நம்ம வந்து ரைத்தா பண்ணுவோம். அதுக்கு வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்ப்போம் இல்லையா? அப்படி சேர்க்காம கட் பண்ண வெங்காயத்தை தண்ணியில் போட்டு நல்லா அலசி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் ரைத்தா. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் கேரட் துருவி போட்டாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் பாலும் நீங்கள் திக்காக எடுத்து சேர்த்திங்கனாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சூப்பரான ரைத்தா ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம காஃபி போடுவோம். சமையல் பண்ணும்போது குடிக்கலான்னு சொல்லிட்டு ஆனால் நம்ம அப்படியே மறந்துடுவோம். அது ஆறி அவ்வளோ ஆகிடும். இதுக்கு நம்ம வந்து ஒரு கிணத்து எடுத்து அடுப்பில் வச்சு நம்ம சூடு பண்ணணும். அதுக்கு நம்ம குக்கரில் ஏதாவது நம்ம உருளைக்கிழங்கு இல்லைன்னா நம்ம ஏதாவது பருப்பு ஏதாவது வேக வச்சுருப்போம் இல்லையா? அப்போது விசில் வரும்ல, அந்த நேரத்தில் நம்ம இதை வச்சிட்டோன்னா நம்ம குடிக்கிற அளவுக்கு நல்லா சூடாயிடும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பிரியாணிக்கு அரிசி ஊற வைக்கும் போது நம்ம ரெண்டு தடவை சும்மா அலசிட்டு நம்ம வைப்போம். அது மாதிரி வைக்காமல் இதை நல்லா பிசைஞ்சி நல்லா ஒரு மூணு தடவை நல்லா பிசைஞ்சி பிசைஞ்சி நீங்கள் கழுவி ஊற்றிட்டிங்கன்னா, அதாவது வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா வரும். நெக்ஸ்ட்டு டிப் என்னென்னா, நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம பூரிக்கு பூரி மசாலா பண்ணுவோம். அதாவது உருளைக்கிழங்கு மசாலா. அது நமக்கு திக்காகவே வராது. அது ஹோட்டல்லேருந்து ட்ரிக் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதாவது கடலை மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் நல்லா கலந்துக்கிட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு இப்போது நம்ம அந்த மசாலாவில் உருளைக்கிழங்கு மசாலாவில் இதை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நமக்கு எல்லாம் முடிஞ்சதும் லாஸ்ட்டாக சேர்த்துட்டு கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா நமக்கு ஹோட்டல் ஸ்டைல் மசாலா ரெடி ஆகிடும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.